வணக்கம். இப்போ அருமையான சுவையில் கேரட் வச்சு அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது சட்டுன்னு செய்தலாம், வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. கேரட் அல்வாலேயே ஒரு அஞ்சாறு வகை இருக்குங்க. அதில் ஒரு வகை தான் நான் செய்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக கேரட் வந்துங்க நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு நல்லா பொடியை துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவலில் துருவ முடியலன்னா சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் பல்ஸ் மோடில் அடிச்சுக்கிட்டா உங்களுக்கு இந்த துருவல் மாதிரி கிடச்சிரும். அந்த மெத்தேடு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு வந்திருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு கேரட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கேரட் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ கேரட்டு வந்து நல்லா வெந்து வரக்குங்க. பால் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கேங்க. நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் தாங்க ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்து பாலெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க. இனிப்பு குறைவாக பிடிக்குங்கிறவங்க ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் விட்டுருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கின முந்திரி, இது லேசாக வறுபடுட்டுங்க. இது கூடவே பொடியாக நறுக்கின பாதாம் பருப்பு, இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக திராட்சை, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டுங்க. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. சர்க்கரை சேர்த்ததுங்க நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு. இப்போ இடையில இடையில ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சுண்டி வரும்போது மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் விட்டுருக்கேங்க. கடைசியாக விடும்போது தான் நல்லா இருக்கும். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட கலந்து வரணும். இப்போ ஆறு ஏழு ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. கடைசியாக சேர்த்துக்கும் போது நல்லாயிருக்கும் ஏலக்காய் மணத்தோட. பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி சுண்டி நல்லா வத்தி வந்துருச்சுங்க. நல்லா வத்தி இருக்கணும், ஈரப்பதமெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் அல்வா வந்து ரெண்டு மூணு நாள் பக்கம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். கடைசியாக மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் கேரட் அளந்தனோங்க, சர்க்கரையெல்லாம் அளந்தனோ அதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக நெய் அளந்து எடுத்துருக்கேங்க. பாருங்க, இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. அல்வாவில் ஊற்றின நெய்யும் கூட சுற்றிலும் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம எடுக்கும்போது தாங்க சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான கேரட் வச்சு அல்வா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள்.